பாய், ஃபோட்டோ வந்து அந்த பையனை எடுக்க சொல்லுங்க ஃப்ரண்ட்ல இருந்து.
ஆமாம், அவனை எடுக்க.
எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுக்க சொல்லுங்க. இது வந்து ஸ்க்ரோலில் ஓடிக்கிட்டு இருக்கும், தூக்கிட்டு போக முடியாது. அந்த பையனை எடுக்க சொல்லுங்க, மறந்துடும்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய தினம் இந்திய அரசியலமைப்பு தினமாக நமது தமிழன் சட்ட உரிமை கழகம் ராமநாதபுரம் மாவட்டம் சார்பாக இனிதே கொண்டாட உள்ளோம். எங்களை வருகையை ஏற்று வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் இனிதே எங்களது வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இப்பொழுது தேசிய கீதம் ஒலிக்கப்படும். அனைவரும் கொஞ்சம் எழுந்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ் தாய்.
ड्राइव करते समय किसी और की गलती आप पर भारी पड़ सकती है, इसलिए डायरेक्ट डैश कैम का।